ஆண்டவர் இன்னைக்கு நம்மோடு சொல்ல விரும்புகிற வார்த்தை என்னவென்றால், அவர் சில காரியங்களை நம்ம கூட பர்சனலாக பேச விரும்புகிறார். ஹல்லேலூயா. சில காரியங்களை ஆண்டவர் பர்சனலாக பேச விரும்புகிறார். சில இடத்துல நாம் போவோம், சிலர்கிட்ட பேச, மனம் விட்டு பேசுறதுக்காக போவோம். இங்கே வருவாங்க, என்கிட்ட பேசுறதுக்குன்னு வருவாங்க. அந்த நேரத்தில் வேற யாராவது இருந்தால் பேச மாட்டாங்க. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, அப்படி காமனாக பேசிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்பாங்க, கூட இருக்கிறவங்க போகிறாங்களா இல்லையா. போயிட்டாங்கன்னா ஓப்பன் பண்ணுவாங்க, போகலைன்னா கொஞ்ச நேரம் அப்படி இருந்துட்டு போயிட்டு ஒரு மெசேஜோ அல்லது கால் பண்ணியோ சொல்லுவாங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக பேசலான்னு வந்தோம் பிரதர், ஆட்கள் இருந்ததுனால பேசலை, இன்னொரு டைம் வந்து பேசுகிறோம். நாம் ஒருத்தங்க கிட்ட மனம் விட்டு பேசுகிறோம்னு நினைக்கும் போது அந்த இடத்துல இன்னொரு ஆள் இருப்பதை நாம் விரும்புவது இல்லை. இதே போல ஆண்டவரும் நம்மக்கிட்ட தனிமையில் கொஞ்சம் பேச விரும்புகிறார்.